வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் டாபிக் மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு 2024 எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்பும் சமூக பணிகளில் ஆர்வமும் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, புதனின் ஆதிக்கத்தில் பிறந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதில் தலை சிறந்தவராக விளங்கும் உங்களுக்கு வரும் 2024 சகல சௌபாக்கியத்தையும் அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. ராசியாபதி புதனுக்கு நட்பு கிரகமான சனி உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9இல் சஞ்சரிப்பதால் பொருளாதார ரீதியாக ஏற்ற மிகுந்த பலன்கள் ஏற்படும். உங்கள் செயலுக்கு பரிபூர்ண வெற்றி கிடைக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை குறித்த நேரத்தில் காப்பாற்ற முடியும். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த உடல் உபாதைகள் எல்லாம் விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். வீண் மருத்துவ செலவுகள் குறைந்து அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய அளவிற்கு உங்கள் பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்வில் மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் வரும் நாட்களில் நடக்கும். உங்களின் நீண்ட நாளைய கனவுகள் எல்லாம் வரும் நாட்களில் செயல் வடிவம் பெறும். தொழில் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் நிலையான வருமானம் கிடைக்கும். நீங்கள் போட்ட முதலை எளிதில் எடுக்க முடியும். புதிய ஆர்டர்கள் கிடைத்து தொழிலை அபிவிருத்தி செய்யும் உங்கள் எண்ணம் நிறைவேறும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் அதிகாரிகள் ஆதரவு சிறப்பாக இருக்கும். உங்கள் மீது இருந்த வீண் பழிச்சொற்கள் எல்லாம் தற்பொழுது விலகுவதால் பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு சர்ப்ப கிரகம், சாயா கிரகம், நிழல் கிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய நாளிலும் ராகு பத்திலும் சஞ்சரிப்பதால் தேவையற்ற உங்களுக்கு அலைச்சல், வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய இடையூறுகள், தாய் வழியில் தேவையற்ற மனக்கவலை, அசையா சொத்துக்களில் வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய காலம் என்பதால் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. பொதுவாக எந்த செயலிலும் சிந்தித்து செயல்பட்டால் வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். ஆண்டுகோள் என வர்ணிக்கக்கூடிய குரு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் 1/5/2024 முடிய சஞ்சாரம் செய்ய இருப்பதால் முதல் 4 மாதங்கள் உங்களின் பொருளாதார நிலை மிக மிக நன்றாக இருப்பது மட்டுமல்லாமல் திருமண சுபகாரியங்கள் எளிதில் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆண்டின் தொடக்கத்தில் நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் திருமணமான புது தம்பதிகளுக்கு அழகிய குழந்தைகளும் பெற்றெடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகும். வரும் 1/5/2024க்கு பிறகு ஒரு விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் குரு பண விஷயத்தில் சற்று ஏற்ற இறக்க நிலை இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு எதிலும் சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. அதிக முதலீடு கொண்ட செயல்களில் யோசித்து செயல்பட்டால் வீண் செலவுகளை குறைத்து கொள்ள முடியும். மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை வரும் நாட்களில் சற்று தள்ளி வைப்பது நல்லது. ஒரு சிலருக்கு விரும்பக்கூடிய இடமாற்றங்கள் கிடைத்து குடும்பத்துடன் இணைந்து வாழக்கூடிய ஒரு உன்னத நிலை உண்டாகும். வெளியூர் பயணங்கள் மூலமாக நீங்கள் ஒரு எதிர்பாராத அனுபவங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் வரும் நாட்களில் உண்டு. எப்படி இருந்தாலும் சனி பகவான் பாக்கியஸ்தானமான 9இல் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொண்டு அடைய வேண்டிய அனுகூலங்களை அடையக்கூடிய அதிர்ஷ்டங்கள் 2024இல் கண்டிப்பாக உண்டாகும். ஜனவரி 2024இல் கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு 9இல் சனி, 11இல் குரு சஞ்சரிப்பதால் பணவரவுகள் தாராளமாக இருந்து அனைத்து தேவைகளையும் பூர்த்தியாகும். எடுக்கும் முயற்சியில் வெற்றி கிட்டும். செவ்வாய் 7இலும் சூரியன் 7 மற்றும் 8இல் சஞ்சரிப்பதால் பேச்சில் பொறுமையை கடைபிடித்து நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும் என்பதால் கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்ற முடியும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெற முடியும். சிவ வழிபாடு செய்வது நல்லது. பிப்ரவரி 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு மாத பிற்பாதியில் 8இல் சூரியன், 7 8இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதிலும் சில இடையூறுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது, ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருப்பது நல்லது. குரு 11இல் இருப்பதால் பொருளாதார நிலை கொஞ்சம் சாதகமாக இருந்து உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடந்த கால பொருட்தேக்கம் விலகும் நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் பணியில் ஈடுபட்டு செயல்படுபவர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெற கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவு, உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிட்டும். சிவனையும் வழிபாடு செய்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகவும் நல்லது. மார்ச் 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 9, 10இல் சூரியன், புதன் 11, குரு சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். பணவரவுகள் தாராளமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என்பதால் எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்து மறைமுக எதிர்பார்ப்புகள் சற்று குறையும். கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் தடையின்றி கிடைக்கும். நிலுவையில் இருந்த பணவரவுகள் கைக்கு கிடைத்து தொழிலை அபிவிருத்தி செய்ய முடியும். உத்தியோகத்தில் பணியில் திறம்பட செய்ய முடியும். எதிர்பார்க்கும் உயர்வுகள் தடையின்றி கிடைக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. ஏப்ரல் 2024 பொறுத்தவரை ஜென்ம ராசிக்கு செவ்வாய் 9இலும் 10இலும் சூரியன் 10இலும் 11இலும் சஞ்சரிப்பதால் எந்தவித மறைமுக எதிர்பார்ப்புகளையும் சமாளித்து ஏற்றம் பெறும் ஆற்றல் உண்டாகும். நல்வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குரு புதன் 11இல் இருப்பதால் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் விலகி மகிழ்ச்சி உண்டாகும். மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த உயர்வை பெற முடியும். உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பண வரவுகள் தேவைக்கேற்றபடி இருக்கும் என்றாலும் சிக்கனமாக இருப்பது நல்லது. பெருமாள் வழிபாடு செய்வது உத்தமம். மே 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு செவ்வாய் 11இலும் மாத முற்பாதியில் சூரியன் சுக்கிரன் 11இலும் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொண்டு ஏற்ற மிகுந்த பலன்களை அடைவீர்கள். பொருளாதார ரீதியாக அனுகூலங்கள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலங்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும்.
கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு மகிழ்ச்சியாக அமையும். உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைத்து பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் அமையும். விநாயகரின் தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. ஜூன் 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 12இல் சூரியன், குரு, சுக்கிரன் சஞ்சரிப்பதால் எதிலும் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நேரமாகும். செவ்வாய் 11இல் இருப்பதால் நெருங்கியவர்களின் உதவி கிடைத்து இருக்கும் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதையும் சமாளிப்பீர்கள் என்றாலும் புதிய முயற்சிகளில் சற்று கவனம் தேவை. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு ஓரளவுக்கு கிடைப்பதால் பணிகளை திறம்பட செய்து பார்க்க முடியும். நீங்கள் முருகனை இந்த காலகட்டத்தில் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. ஜூலை மாதத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 12இல் குரு, ஜென்ம ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நேரமாகும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். பண வரவுகளில் நெருக்கடி நிலவினாலும் எதிர்பாராத உதவிகள் மூலம் குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும் என்பதால் கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விடாமல் பாதுகாத்துக் கொள்வது உத்தமம். உத்தியோகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். நீங்கள் தட்சிணாமூர்த்தியை தீபமேற்றி தினமும் வழிபட்டு வந்தால் இந்த ஜூலை 2024 உங்களுக்கு ஒரு நல்லதொரு மாதமாக. ஆகஸ்ட் 2024 பொறுத்தவரை ஜென்ம ராசிக்கு 12இல் செவ்வாய் குரு சஞ்சரிப்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனமோடு இருக்க வேண்டிய நேரமாகும். மாத பிற்பாதியில் சூரியன் 3இல் சஞ்சரிப்பதால் ஒரு சில அனுகூலங்களை அடைய வேண்டிய வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பெரிய முதலீடு கொண்ட செயல்களை தவிர்ப்பது, வேலையாட்களை அனுசரித்து செல்வது உத்தமம். உத்தியோகஸ்தரின் தங்கள் பணியில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. முருகனையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. செப்டம்பர் 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 4, 5இல் சுக்கிரன், மாத முற்பாதியில் 3இல் சூரியன் சஞ்சரிப்பதால் எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். பணவரவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பூர்வீக சொத்து விஷயங்களில் இருந்த வம்பு வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டாளிகளுடன் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். உத்தியோகத்தில் தடைப்பட்ட பதவி உயர்வுகளும் கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றங்களும் கிடைக்கும். நீங்கள் விநாயகரையும் தட்சிணாமூர்த்தியும் இந்த செப்டம்பர் 2024 வழிபட்டு வாருங்கள். அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரை ஜென்மராசி செவ்வாய் 4இல் சூரியன் சஞ்சரிப்பதால் முன்கோபத்தை குறைத்து கொண்டு எதிலும் பொறுமையோடு செயல்பட வேண்டிய நேரமாகும். ஆரோக்கியமாக சிறு சிறு மருத்துவ குறைவு கண்டிப்பாக உங்களுக்கு செலவு செய்ய நேரிடும். ஆரோக்கியத்திற்கு குரு 12இல் இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நிதானமோடு நீங்கள் இருப்பது மிகவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். கூட்டாளிகளின் ஒற்றுமை செயல்பாடுகளால் லாபம் குறையும். உடன் இருப்பவர்கள் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். சிவ வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. நவம்பர் 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 2இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் பேச்சில் பொறுமையோடு இருப்பது, நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. மாத பிற்பாதியில் சூரியன் 6இல் சஞ்சரிக்க இருப்பதால் உங்கள் உழைப்புக்கான பலனை அடைவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள், உடல் அசதி ஏற்படும். குரு வக்கரகதியில் உள்ளதால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரித்தாலும் வரவேண்டிய வாய்ப்புகள் தக்க சமயத்தில் கிட்டும். உத்தியோகத்தில் பணியில் சற்று நிம்மதியுடன் நீங்கள் செயல்பட முடியும். வேலைப்பளு இருந்தாலும் அதற்கேற்ப ஆதாரம் உங்களுக்காக கிடைக்கும். முருகனையும் நீங்கள் கண்டிப்பாக வழிபடுங்கள். உங்களுக்கு இந்த நவம்பர் 2024 மாதம் நல்ல ஒரு மாதமாக அமையும். டிசம்பர் 2024 பொறுத்தவரை குரு வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் மாத பொற்பாதையில் 6இல் சூரியன் சஞ்சரித்தாலும் எந்தவித நெருக்கடியும் சமாளிக்கக்கூடிய பலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருந்து உங்கள் பணியை தடையின்றி செய்து முடிப்பீர்கள். பொருளாதார நிலை ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப்பெறும். கொடுக்கல் வாங்கலில் சற்று சிந்தித்து செயல்படுவது மிகவும் முக்கியம் இந்த காலகட்டத்தில், இந்த டிசம்பர் மாத காலகட்டத்தில். தொழில் வியாபாரத்தில் மந்தநிலை இருந்தாலும் வேலையாட்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்களால் உங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலம் உண்டாகும். நீங்கள் விநாயகரையும் முருகனையும் இந்த மாத காலகட்டத்தில் இந்த டிசம்பர் 2024 வழிபட்டால் மிகவும் நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கும் எண்கள் 5, 6, 8. அதிர்ஷ்டம் நிறம் பச்சை, வெள்ளை. கிழமை புதன், வெள்ளி. கல் மரகதம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.